அடுத்து மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் சகோதரர் அப்துல் சமத் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக Manithaneya Makkal Katchi சேவை அரசியலுக்கான பேரியக்கமாக உருவாகி அதனுடைய முதல் மாவட்ட மாநாட்டினை இந்த சிறப்பு வாய்ந்த திருவாரூரிலே தெற்கு வீதியிலே நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த சிறப்பு வாய்ந்த மாநாட்டினுடைய தலைவரும் இந்த மாவட்ட செயலாளருமான அன்பு சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, எனக்கு முன்னால் சிறப்பான வகையிலே பல்வேறு கருத்துக்களை உங்கள் மத்தியிலே எடுத்து வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய மாநில மாவட்ட நிர்வாகிகளே, சகோதர இயக்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளே, பெருந்திரளாக குழுமிருக்கக்கூடிய அன்பிற்கினிய மனிதநேய சொந்தங்களே, தாய்மார்களே, எனக்கு பின்னால் ஒரு சிறப்பானதொரு எழுச்சி மிக்க உரையினை உங்களுக்கு வழங்க காத்து கொண்டிருக்கிற தாய் கழகமாம் தமுமுகவின் மாநில தலைவரும் இந்த மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அன்பிற்கினிய பேராசிரியர் அவர்களே, இங்கே குழுமி இருக்கக்கூடிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இந்த மாநாட்டுக்கு பெயர் ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாடு. சுதந்திரம் அடைந்து அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளை கடந்து அறுபத்தி மூன்றாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்கக்கூடிய இந்த சூழலில் தமிழகத்தினுடைய ஒரு மாவட்டமான திருவாரூரிலே ஒரு அரசியல் கட்சி மாநாட்டுக்கு தலைப்பிட்டிருக்கிறது ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாடு என்று. இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தாலும் அது அறுபது ஆண்டுகளை கடந்தாலும் இன்னும் ஒடுக்கப்படக்கூடிய மக்களினுடைய சதவீதம் என்பது கோடிக்கணக்கிலே இந்த நாட்டிலே இருந்து கொண்டிருப்பதே மிகப்பெரிய அவமானம். இந்த தலைப்பே இந்த நாட்டிலே நிர்வாகம் என்பது சீர்குலைந்திருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டு முகமாக அமைந்திருக்கிறார்.
நாம் தமிழ் மண்ணிலே அரசியல் நடாத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாடு என்று சொன்னால் தமிழகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுத்த தலைவர்களை நினைவு கூறுவது நன்றிக்குரியது என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்சாரி அவர்கள் சுட்டிக்காட்டியதை போன்று இந்த மாநாட்டுக்குள் நுழைவதற்கு பல்வேறு பெயர்களிலே நுழைவாயில்கள். ஒரு நுழைவாயிலுக்கு பெயர் ஐயா பெரியாரின் பெயர், இன்னொரு நுழைவாயிலுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கரின் பெயர், இன்னொரு நுழைவாயிலுக்கு இந்த சமுதாயத்திற்காக வீர முழக்கமிட்டு இந்த சமுதாயத்தை எழுச்சி கொள்ள செய்த சஹீத் பழனி பாபாவுடைய பெயர். இந்த வளாகம் இருக்கிறதே மாநாட்டு வளாகம், இந்த வளாகத்திற்கு சமூக நீதி காவலர் வி பி சிங்கினுடைய பெயர், இந்த மேடைக்கு அப்துல் ரஹீமுடைய பெயர், இந்த திடலுக்கு மாவீரன் கூத்தாநல்லூர் நூர் முகமதுடைய பெயர் என்று வரிசையாக இந்த மக்களுக்கான போராட்டங்கள் நடத்திய தலைவர்களுடைய பெயர்களை சூட்டியிருக்கிறோம். பெரியார் இந்த மண்ணிலே ஏற்படுத்திய தாக்கங்கள், அதிர்வுகள் சாதாரணமானதல்ல. பெரியாரை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருப்பது, அவர் ஒரு கடவுள் மறுப்பாளர், கடவுள் இல்லை என்று சொன்னவர், பார்ப்பனர்களை எதிர்த்தவர் என்பது மட்டும்தான் இன்றைக்கு சாதாரண மக்களுக்கு தெரியக்கூடிய வகையிலே ஊடகங்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய தோற்றம். ஆனால் அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியை உருவாக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பொருந்தியவர்களாக இந்த முஸ்லிம் சமுதாயம் உருவாகிறது என்று சொன்னால் பெரியார் போன்ற அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்களுடைய உழைப்பு அதில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. பெரியாரினுடைய காலத்தை நீங்கள் சற்று பின்னோக்கி பார்த்தால் அவர் ஒரு நாத்திக இயக்கத்தை நடத்தியவர், கடவுள் மறுப்பு இயக்கத்தை நடத்தியவர். ஆனால் உலக வரலாற்றிலேயே அந்த நாத்திக இயக்கத்தை, அதனுடைய கொள்கைகள், நாத்திகம் தவிர்த்த அனைத்து கொள்கைகளுக்கும் மேடை போட்டு கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் பெரியார் சொன்னார், எதற்காக கடவுள் இல்லை என்று சொன்னார்? இந்த நாட்டிலே கடவுள் பெயரால் உயர்வு தாழ்வுகள், பிறப்பில பேதங்கள், தீண்டாமைகள், கடவுள் தான் இதையெல்லாம் படைத்தார். பிராமணர் என்றும் சூத்திரன் என்றும் படைத்தது கடவுள் என்று சொன்னார்கள்.
பிறக்கும் போதே பிரிவினை பேதங்கள், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், தொட்டால் தீட்டு பட்டால் பாவம் என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்வது கடவுள் சொல்லித்தான் சொல்கிறேன் என்று சொன்னால் அப்படி சொல்லக்கூடிய கடவுளே இல்லை என்று சொன்னவர் பெரியார். இன்னொரு புறத்திலே அதே பெரியார் சொன்னார், இந்த இன இழிவுகள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சரியான மருந்து இஸ்லாம் தான் என்று சொன்னார். அந்த இன இழிவுகளை நீக்குவதற்கு வல்லமை மிக்க மருந்து இந்த உலகத்திலே, இந்த நாட்டிலே இஸ்லாம் தான் என்று முன்வைத்தார் பெரியார். யார் இந்த நாட்டிலே ஒடுக்கக்கூடிய சக்திகள், யார் இந்த மக்களை ஒடுக்குகிறார்கள்? தாழ்த்தப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, முஸ்லிம் சமுதாய மக்களை இந்த நாட்டிலே ஒடுக்கக்கூடிய சக்திகள் யார் என்று அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சியை இந்த மண்ணிலே உருவாக்கியவர் பெரியார். இந்த வரலாற்று உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது சகோதரர்களே. தமிழ் மண்ணிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே நீதி கட்சியினுடைய ஆட்சி, இந்த நாட்டிலே வாழக்கூடிய மூன்று சதவீத பிராமண சமுதாய மக்கள் அனைத்து பொறுப்புகளிலும் ஆக்கிரமித்துக் கொண்டு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை எந்த அரசு பதவிகளுக்கும் போக விடாமல் தடுத்ததனுடைய விளைவாக உருவான நீதி கட்சி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மீட்சிக்காக இந்த மண்ணிலே நடத்தியது. அதனுடைய தொடர்ச்சியாக நீதி கட்சி தொடங்கி திராவிடர் கழகம் இந்த தமிழ் மண்ணிலே நடத்திய போராட்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு பார்ப்பனிய ஆதிக்கம் தமிழ் மண்ணிலே நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதே போன்று இன்னொரு தலைப்பு, இன்னொரு நுழைவாயிலுக்கு பெயர் பாபா சாஹிப் அம்பேத்கர். இந்த மண்ணிலே சூத்திரர்களாக, அடிமைகளாக இந்த நாட்டிலே பார்த்தால் தீட்டு, பட்டால் பாவம், தொட்டால் தீட்டு என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த தலித் சமுதாயத்தினுடைய விடுதலைக்காக வேண்டி இந்தியா முழுக்க பல்வேறு போராட்டங்களை நடத்தியவர். அந்த மக்களுக்கு தனி தொகுதி முறையும், அரசியல் அதிகாரம் பெறுவதற்கு தனி தொகுதி முறையும், கல்வியிலும் வேலை வாய்ப்பிலையும் தனி இடஒதுக்கீட்டையும் பெற்று தந்த அந்த மிகப்பெரிய தலைவன் டாக்டர் அம்பேத்கர். அந்த அம்பேத்கருடைய பெயரை நாம் இன்னொரு நுழைவாயிலுக்கு நாம் வைத்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த சமுதாயம் எந்த அளவிற்கு ஒடுக்கப்படுகிறதோ அதை விட பல மடங்கு ஒடுக்குதலுக்கு ஆளான அந்த தலித் சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய போராளியாக அந்த அம்பேத்கர் திகழ்ந்தார். இதையெல்லாம் போராடிவிட்டு இந்த தனியிட ஒதுக்கீடு முதற்கொண்டு தனி தொகுதி முறை முதற்கொண்டு அனைத்தையும் வாங்கி கொடுத்த அந்த அம்பேத்கர் கடைசி வரைக்கும் அவருக்கு திருப்தி ஏற்படவே இல்லை. இந்த மக்களுக்கு விடுதலை கிடைக்கவில்லை என்பதை அவர் உணர்ந்தார். அரசியல் அதிகாரங்களை இந்த சமுதாய மக்கள் சுவைத்தாலும், தலித் மக்கள் சுவைத்தாலும் அந்த ஒடுக்குதலில் இருந்து அவர்களுக்கு மீட்சியே கிடைக்கவில்லை என்கிற நிலையில கடைசியாக அம்பேத்கர் ஒரு முடிவெடுத்தார். நான் இழிவோடு பிறந்தேன், அந்த இழிவோடு மரணிக்க தயாராக இல்லை என்று சொல்லி லட்சக்கணக்கான மக்களோடு மத மாற்றத்தில் ஈடுபட்டார். பௌத்த மதத்தை தழுவினார். அந்த அளவிற்கு இந்த நாட்டிலே ஒரு திட்டமிட்ட ஒடுக்குதல்கள் இருக்கிறது. பல்வேறு ஜாதிய அமைப்புகளை பிரித்து, மனிதர்களை பிரித்து அந்த அடுக்குகளுக்கெல்லாம் நாங்கள் தான் தலைவர் என்று ஒரு மூணு சதவீத கூட்டம் இந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார். இதெல்லாம் கடந்த கால வரலாறு. இப்போது எல்லாம் சரியாகிவிட்டது. இப்போது எங்கே பார்ப்பனர் ஆதிக்கம் இருக்கிறது, எங்கே நம்மை ஒடுக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள் என்ற சந்தேகம் நமக்கு வரலாம். சகோதரர்களே, அதற்கு தான் இந்த வளாகத்திற்கு வி பி சிங் அவர்களுடைய பெயரை வைத்திருக்கிறோம். வி பி சிங் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தார். எவ்வளவு நாட்கள்? பதினைந்து வருடமா, இருபது வருடமா? பதினோரு மாதங்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தார். அவர் செய்த பணிகள் என்ன? இந்த நாட்டிலே இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் மண்டல் கமிஷன் என்கின்ற ஒரு கமிஷனை நியமித்து இன்றைக்கு நமக்கு சச்சார் ரங்கநாத் மிஸ்ரா போன்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் தனியிட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கின்ற, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் தனியிட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கின்ற பரிந்துரை செய்த மண்டல் கமிஷன் அறிக்கை இந்திரா காந்தி காலத்திலே கொடுக்கப்பட்டு தூக்கி கிடப்பிலே போடப்பட்டது. ஆதிக்க சக்திகள் அதை அடக்கினார்கள். இந்திரா காந்தி வீரமிக்க பெண்மணி, மிசாவை கொண்டு வந்து மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் உள்ள வைத்த அந்த சர்வாதிகாரம் பொருந்திய அந்த பெண்மணியாலேயே இந்த ஆதிக்க சக்திகளை எதிர்க்க முடியாமல் ஒதுங்கினார். மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை டேபிளுக்கு கீழே தூக்கி எறிந்தார். பத்தாண்டு காலம் அந்த மண்டல் கமிஷன் அறிக்கை உறங்கியது. வி பி சிங் ஆட்சி அமைத்தார் இந்த மண்ணில, இந்தியாவில. எப்படி ஆட்சி அமைத்தார்? இரு துருவங்கள், இடதுசாரிகள் ஒரு புறம், இன்னொரு புறத்திலே இந்த பிஜேபி கூடாரம். இவர்களுடைய ஆதரவை வெளியிலிருந்து பெற்று ஆட்சி அமைத்தார் வி பி சிங். எத்தனை மாத காலம் இந்த மண்ணிலே நாம் ஆள போகிறோம் என்பது முக்கியம் அல்ல. நாம் ஆளக்கூடிய நாள் ஒரு மாதமாக இருந்தாலும் இந்த மக்களுக்கு என்ன செய்தோம், ஒடுக்கப்பட்டு கிடக்கூடிய இந்த மக்களுக்கு என்ன செய்தோம் என்பதை சிந்தித்தார் வி பி சிங். அதனுடைய விளைவாக வந்ததுதான் மண்டல் கமிஷன் பரிந்துரை அமல் செய்யப்பட்டது. இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்த நாட்டிலே அமல்படுத்தப்பட்டது.
சும்மா இருக்குமா பிஜேபி? உடனடியாக அதனுடைய குரங்கு குட்டிகளை வெளியே அவிழ்த்து விட்டு நாடு முழுக்க கலவரங்களை உண்டாக்கியது. மாணவ திறமை மிக்க மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள், திறமையாளர்கள் இந்த இடஒதுக்கீட்டால் நாசமாவார்கள், ஜாதி ரீதியாக பிளவை ஏற்படுத்துகிறார் வி பி சிங் என்று நாடு முழுக்க கலவரங்கள், மாணவர்களை வைத்து போராட்டங்கள். ரமேஷ் கோசாமி என்கின்ற ஒரு மாணவன் தீக்குளித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். இந்த இடஒதுக்கீட்டை மண்டல் கமிஷனை எதிர்த்து தீக்குளித்த மாணவன் என்று பத்திரிகைகள் எல்லாம் எழுதுகிறது. ஏனென்றால் பத்திரிகைகள் இன்றைக்கு பெரும்பான்மையாக அந்த ஆதிக்க சக்திகளிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். எழுதுகிறது, அந்த ரமேஷ் கோசாமியை மருத்துவமனையில் சென்று நீ எதற்காக தீக்குளித்தாய் என்று கேட்கும் போது, நான் தீக்குளிக்கவில்லை, அந்த போராட்டம் நடந்த பகுதிக்காக நடந்து சென்றேன், என் மீது யாரோ பெட்ரோலை ஊற்றி விட்டார்கள் என்று அந்த மாணவன் சொன்னது பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். தெருவில் போகக்கூடியவர்களெல்லாம் கொளுத்தி விட்டு இந்த மண்டல் கமிஷனை எதிர்த்து தீக்குளிக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய கிளர்ச்சியை இந்த மண்ணிலே உருவாக்கினார்கள். அது மட்டும் உருவாக்கவில்லை சகோதரர்களே, இந்த நாட்டிலே பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை இந்தியாவிலே அனுபவிக்கிறார்கள் என்று சொன்னால், அதற்கு முன்னால் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் அந்த இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்ட நேரத்தில் இந்தியாவிலே படுகொலையானார்கள். அந்த வரலாறுகள் மறக்க முடியாத வரலாறுகள். இப்படியெல்லாம் கிளப்பிவிட்ட அந்த கலவரத்தை மேலும் ஊதி பெரிதுபடுத்துவதற்காக வேண்டி ராமர் கோவில் கட்டப்போகிறேன், பாபர் மஸ்ஜித் இருக்கக்கூடிய இடத்துல ராமர் கோவில் கட்டப்போகிறேன் என்று அந்த நரமாமிச அத்வானி ரத யாத்திரை தொடங்கினார். அந்த ரத யாத்திரை போன இடங்களெல்லாம் இந்த இஸ்லாமிய மக்கள் படுகொலையானார்கள். எதற்காக அந்த ரத யாத்திரை நடந்தது? பள்ளிவாசலை அங்கே ராமர் கோவிலை கட்டுவதற்காக அல்ல, மண்டல் கமிஷனை தடுத்து நிறுத்தி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அந்த உரிமை கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி பார்ப்பன சக்திகள் செய்த சதிதான் அந்த ரத யாத்திரை. அன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்த உரிமை கிடைப்பதற்கு இஸ்லாமிய மக்கள் நாடு முழுக்க ஆயிரக்கணக்கிலே உயிர் துறந்தார்கள் என்பது வரலாறு. அப்படி உயிரை கொடுத்து அந்த மண்டல் கமிஷன் அங்கே அமுல்படுத்தப்பட்டது. அந்த மண்டல் கமிஷன் அமுல்படுத்தப்படுவதற்கு மிகப்பெரிய தலைவராக இருந்த அந்த வி பி சிங் தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட போது நாடு முழுக்க கலவரம். அந்த கலவரங்களை கட்டுப்படுத்த சொல்லி மும்பையில உண்ணாவிரதம் இருந்தார் வி பி சிங்.